வணக்கம், நான் உங்கள் Vasan properties KR Senthil Vasan. இன்றைக்கி தினமும் ஒரு தலைப்புங்கிற விஷயத்தில் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா பட்டா, பட்டாவோட வகைகள். பட்டாவில் பார்த்தீங்கன்னா அயன் பட்டான்னு சொல்லுவோம். அயன் பட்டாங்கிறது ஸ்ட்ராங்கான பட்டா, ஒரிஜினல் பட்டான்னு சொல்லுவோம். டீ கார்டு பட்டான்னு சொல்லுவோம். கண்டிஷன் பட்டான்னு சொல்லுவோம். அயன் பட்டான்னு என்ன? நார்மலாக கொடுக்கக்கூடிய பட்டா. நல்ல லீகலான லேண்டுக்கு சரியான அனுபவத்தை வச்சு கொடுக்குற பட்டாவை வச்சு நம்ம எப்போவுமே அந்த இடத்த எப்போ வேணாலும் நம்ம விலைக்கு விற்க முடியும், யாருக்கு வேணாலும் கொடுக்க முடியும். அந்த மாதிரி பட்டா, அதுதான் ஒரிஜினல் பட்டா. அடுத்தது ஏடி கண்டிஷன் பட்டான்னு சொல்லுவாங்க, ஆதி திராவிடர் கண்டிஷன் பட்டான்னு சொல்லுவாங்க. அதுக்கு 30 வருஷம் கால அவகாசம். 30 வருஷத்துக்கு அப்புறமும் அந்த ஏடி கண்டிஷன் உள்ள பட்டாவை அந்த ஏடி கண்டிஷன் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், வெளியில் விற்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது. 30 வருஷத்துக்கு அப்புறம் ரெகுலரைசேஷன் பண்ணணும், வரமுறைப்படுத்தணும் அந்த பட்டாவை. அதை யாருக்கும் விற்க முடியாது. அதே மாதிரி டி கார்டு பட்டாவும் அதே தான். டி கார்டு பட்டா அதே மாதிரி. டி கார்டு பட்டாங்கிறது பார்த்தீங்கன்னா புறம்போக்கும் இல்லை, பட்டாவும் இல்லை, ஆனால் யாரோ ஒருத்தருக்கு சொந்தமாக இருக்கும். அதாவது அவங்க அந்த டீ கார்டு சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி தான் விற்க முடியும். ஸோ அப்போ பட்டாவை நம்ம பார்த்து வாங்கும் பொழுது அது எந்த மாதிரி வகைன்னு பார்க்கணும். சரி, இப்போது ஒரு குத்தகைதாரர் இடத்த ஓட்டிகிட்டு இருக்காரு, பட்டாதாரர் இல்லை, ஒரு 12 வருஷங்கள் தொடர்ந்து இல்லை, இவர் மட்டுமே ஓட்டிகிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னால் இவர் பட்டா மாறுதலுக்கு போய் விண்ணப்பிக்கிறாரு. அப்போது அந்த பழைய பட்டாதாரருக்கு ஒரு விண்ணப்பம் கொடுத்து பட்டா மாற்ற ஆட்சேபனை இருக்கான்னு கேட்டுட்டு பட்டா மாற்றி கொடுக்கலாம், அதில் எந்த மாறுதல் இல்லை. அது மாதிரி பட்டா தொலைஞ்சு போச்சுன்னாலும் அதை பேப்பரில் நாளிதழில் விளம்பரம் கொடுத்துட்டு வேற ஒருத்தர் விண்ணப்பிக்கிறாரு, பட்டா தொலைஞ்சு போச்சு, பழைய பட்டாதாரர் இல்லை, அவரை தேடுறதுக்காக பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறாங்க. அப்படி விளம்பரம் கொடுத்து பார்த்துட்டு அப்ஜெக்ஷன் இல்லைனாலும் பட்டா மாறுதல் பண்ணலாம். இந்த மாதிரி இன்னொருத்தர் தொலைஞ்சு போன சொத்துக்கோ அல்லது தொலைஞ்சு போன ஆள் இல்லை அப்படிங்கும் போதோ, பட்டாதாரர் இல்லாத போதோ, அது குத்தகைதாரராக இருக்கும் பொழுதோ எப்படியெல்லாம் பட்டா மாறுதல் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது ஒரு சொத்தின் உரிமையாளர் பட்டா சரியாக இருக்குதா இல்லையான்னு பார்த்து வாங்குறதோடு இல்லாமல் தான் வாங்கின பட்டா தான் யாருக்காவது குத்தகை விட்டிருந்தாலும் சரியான முறையில் நீங்கள் தொடர்பில் கொண்டு உங்களுடைய அவைலபிலிட்டியை தெரிவிக்கணும். ரெண்டாவது, குத்தகை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்மாக கொடுக்கக்கூடாது. 11 மாதம் தான் குத்தகை ஒப்பந்தம். அந்த மாதிரி 11 மாதம் குத்தகை ஒப்பந்தம், 11 மாதத்துக்கு நீட்டிப்பு இல்லாமல் தொடர்ந்து அப்பப்போ நீங்கள் அவைலபிலிட்டியாக இருக்கும்போது அந்த பட்டா மாறுதல் வேறு யாரும் பண்ண முடியாது. ஸோ அந்த பட்டாவை சேஃப்டியாக வச்சுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா நீங்கள் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும்தான் பிரச்சனைகள் எந்த விதத்தில் வேணாலும் வரும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னென்னா, அனுபவ பாத்தியம் அப்படிங்கிற விஷயம் இதுக்குள்ளே வருது. அனுபவ பாத்தியம் அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து இப்போ உதாரணத்துக்கு வாடகை வீட்டில் இருக்காங்க, அவங்க தொடர்ந்து 10 வருஷம் 12 வருஷம் வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த வீட்டை காலி பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அப்போது நான் பட்டா என் பேரில் சேர்த்தணும் அப்படின்னு விண்ணப்பம் கொடுப்பாங்க. எல்லாமே பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், நம்ம பட்டாவுடைய நல்ல பட்டாவில் இருக்கிற இடத்த வாங்குறதோடு இல்லாமல் நம்ம பட்டா, நம்ம பத்திரம், நம்ம இடத்த எல்லாம் நம்ம அடிக்கடி பார்வையிட்டு நம்ம கண்ட்ரோலில் வைக்க கற்றுக்கணும். இது சம்பந்தமான உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலோ, இது சம்பந்தமான ஆலோசனைகள் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு இலவசமாக நாங்கள் ஆலோசனை கொடுக்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் இந்த கீழ்கண்ட நம்பரில் உள்ள வாட்ஸ்அப்லேயோ நேர்லேயோ தொடர்பு கொண்டு எங்ககிட்ட உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு நிவர்த்தி பண்ணிக்கோங்க. உங்கள் சேஃப்டியாக உங்கள் சொத்தை பாதுகாத்து வச்சுக்கோங்க.